ரிஷபராசி நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கையில் பெரிய எதிர்பார்ப்பு என்பது உங்களுக்கு இருக்கும். எல்லாருமே ஜாதகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கு இப்படி இருக்க போகிறது, இன்றைக்கு இப்படி இருக்க போகிறது சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய Sun Astro TV சேனல்ல ஒரு நேர்மறையான பலன்களை நீங்கள் பார்க்க முடியும். இதை நீங்க வழிகாட்டுதலாகவே நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கிரகத்திற்கு இந்த காரகத்துவம் உண்டு, 12 ராசி கட்டங்களுக்கும் 12 பாவகங்கள் உண்டு. லக்னத்தை ஒட்டி ராசியை ஒட்டி அந்த இடத்திற்குள் இந்த கிரகத்தை சஞ்சரிக்கின்ற போது அவருடைய காரகம் இப்படி இருக்கும், பலன்கள் இப்படி இருக்கும். அது நேர்மறையான பலன்களாக இருக்கலாம், எதிர்மறையான பலன்களாக இருக்கலாம். ஒவ்வொரு மனிதருக்குமே ஒரு விஷயம் தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கை என்பது இருக்கு. இந்த வாழ்க்கையில் பாத்தீங்கன்னா வெவ்வேறு விதமான அளவீடுகள் இருக்கும். அது முன்னேற்றம், அதிபயங்கர முன்னேற்றம் இருக்கலாம், சிலருக்கு வீழ்ச்சி இருக்கலாம். அதுதான் கர்ம வினை என்று சொல்வது. என்ன இருந்தாலும் அந்தந்த கிரகங்கள் கோச்சார ரீதியாக சஞ்சரிக்கின்ற போது அவர்கள் அந்த பலன்களை வழங்கியே ஆகணும். எல்லா விதமான நெருக்கடியான காலகட்டத்திலும் அந்த அளவீடுகள் வேண்டுமென்றால் குறையலாம். யோகமான பலன்கள் வந்து சில பேருக்கு 100% கிடைக்கலாம், சில பேருக்கு 50% கிடைக்கலாம். ஆனால் பலன் கிடைத்தே ஆக வேண்டும். அப்போ ஒரு ஜோதிடம் என்பது என்ன, வழிகாட்டுதல் தானே. எப்படி இருக்க போகிறது, எதிர்வரும் காலம் எப்படி இருக்கும். நமக்கு சுய ஜாதகம் இருக்கும், அதுல திசாபுத்தி தெரியும், கிரக சஞ்சார நிலை தெரியும். இருந்தாலும் கோச்சார ரீதியாக ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மற்ற கிரகங்களுடைய நிலை, இதையெல்லாம் பார்க்கின்ற போது வாழ்க்கையில் எல்லா விதமான பலன்களையும் நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக எதிர்காலத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதான் நமக்கு சாதகமாக இருக்கிறதா இந்த காலம், வருகின்ற காலம் நமக்கு சாதகமாக இருக்கிறதா, இல்லை நமக்கு சோதனையை ஏற்படுத்த போகிறதா என்பதை தெரிந்து கொண்டால் சாதனையான காலத்தில் வேகமாக செயல்பட்டு லாபத்தை அதிகமாக சம்பாதிக்க முடியும். சோதனையான காலகட்டமாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு இழப்புகளை சரிகட்ட முடியும், குறைத்து கொள்ள முடியும். இதற்காகத்தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நாம் பார்ப்பது, கவனிப்பது. இப்போ என்ன சொல்ல போறீங்களா, எதிர்வரப்போகின்ற 2025 எப்படி இருக்க போகிறது ரிஷபராசினரான உங்களுக்கு. இதை எழுதி வச்சுக்கோங்க. இதுதான், இதற்கு மேல் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா 2025 எந்தெந்த கிரகம் எங்கெங்கே சஞ்சரிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்கின்ற போது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக நீங்க வைத்துக் கொள்ளலாம்.
இதுதான் நடக்கும். அப்போ முதலில் ஒரு கிரகம் சுப கிரகமான குரு பகவான். அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் இப்ப ஜென்ம குருவாகத்தான் இப்பொழுதும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு வக்ரமாக இருக்கிறார். ஆனால் 2025 உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் என்ற வார்த்தைக்கு ஏற்ப உங்களுக்கு அலைச்சலையும் முயற்சிகளையும் அதிகரித்துக் கொண்டிருப்பார். அலைச்சல் இருக்கும். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளியூருக்கு போக வேண்டியதாக இருக்கும். வெளியூருக்கு தங்க வேண்டிய நிலைமை ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனால் இந்த ஜென்ம குருவுடைய காலகட்டத்தில் தான் எந்த ஒரு மனிதருக்குமே ஒரு அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண யோகம் உண்டாகும், வீடு கட்ட முடியும், இடம் வாங்க முடியும். இதுவையெல்லாம் ஜென்ம குருவின் காலகட்டத்தில். 5ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை, 7ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை, 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை. இது மிகப்பெரிய யோகமான காலகட்டங்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லையா? நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வாய்ப்பு தேடி வரும், வரன் தேடி வரும். புதிய வீடு கட்ட முடியும். பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் அபிவிருத்தியாகும். இந்த நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற நிலையில் அதே மே மாதம் 11ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் குரு பகவான். பொதுவாக ஜென்ம குரு காலகட்டத்தில் அவர் வழங்கிய பலன்கள் ஒரு விதமாக இருக்க, 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது அதிர்ஷ்ட பலன்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நிம்மதி இருக்கும், அலைச்சல் குறையும். அந்த காலகட்டம் எப்படின்னு பாத்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி தொடங்கி 2025 அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை. இந்த 2025 5 மாதங்கள் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. மிதுன ராசிக்குள் பயிற்சியாகிறார். அந்த 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது பார்த்தீங்கன்னா எப்படி முன்னேற்றம் இருக்குன்னா, இப்ப கொஞ்சம் அலைச்சல் இருந்தது இல்லையா, அப்ப அலைச்சல் இருக்காது. குடும்பத்தோட இருந்திடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சொந்த ஊர், சொந்த வாசம், இல்ல குடும்பத்தினருடைய உறவு நீடிக்கும், தொடரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். 6ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை, செல்வாக்கு உயரும். மறைமுக தொல்லைகள், எதிரிகள் என்ற நிலையிலிருந்து மாற்றம் உண்டாகும். வழக்குகள் சாதகமாகும். ஆரோக்கியம் சீராகும். 8ஆம் இடம் மறைக்கப்பட்ட உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். செய்து வருகின்ற தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். இதுவும் ஒரு யோகமான காலகட்டமாக இருக்கும். அதன் பிறகு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் குரு பகவான்.
அந்த மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து எதிர்மறையான பலன்களை வழங்கினாலும், உங்கள் முயற்சிகளுக்கு குந்தகத்தை ஏற்படுத்தினாலும், உங்களை தனிமையில் விடுபட்டது போல நீங்க தனிமையில் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலும், மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக செயல்படக்கூடியவராக நீங்கள் இருப்பீர்கள். அதுக்கு என்ன காரணம்னா, மூன்றாம் இடத்து குருவுடைய பார்வைகள் எங்கே பதிவுன்னா ஏழாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும். இப்ப ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் பார்வை வருது, அப்புறம் என்ன திருமண வாய்ப்பு வரும், இல்ல நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும், கூட்டு தொழில் ஆதாயம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை, சொந்த வீடு கட்ட முடியும், தெய்வ வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக ஆலயங்களுக்கு குடும்பத்துடன் சென்று வர முடியும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும். 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை கிடைப்பதால் இந்த நிலையெல்லாம் ஏற்பட இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கை என்பது என்னவென்றால், சனி பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் எப்பொழுது கும்ப ராசிக்குள் சஞ்சரிக்க ஆரம்பித்தாரோ அந்த காலத்திலிருந்து ரிஷபராசினருக்கு வேலையில் உத்தியோகத்தில் நெருக்கடிகள் ஏற்பட ஆரம்பித்திருக்கும், தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகி இருக்கும். ஏன்னா சனி பகவான் பார்வை பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்திற்கு, அடுத்த பார்வை 4ஆம் இடத்திற்கு, அடுத்த பார்வை 7ஆம் இடத்திற்கு. குடும்பத்தில் கூட ஒரு நிம்மதி இருக்காது, சுகத்தில் கூட ஒரு நிம்மதி இருக்காது, அலைச்சல் இருக்கும், வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும், தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும் என்பதெல்லாம் சனி பகவானின் 10ஆம் இட சஞ்சாரத்தின் நிலைப்பாடு. இப்ப என்ன ஆகும்? எதற்காக ஜாதகம் பார்க்கிறோம்? இந்த காலகட்டம் நமக்கு இப்படி இருக்கிறது, இந்த கிரகம் நமக்கு இந்த நிலையை செய்திட இருக்கிறார், அதனால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா தொழில்காரகன் ஜீவனக்காரகன் தான் சனி பகவான். அவர் ஜீவன ஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார். அப்ப எங்க கை வைப்பார்னா உங்களுடைய உத்தியோகத்தில் தொழிலில் கை வைப்பாரு. கொஞ்சம் வேலையில் இருப்பவர்கள் இந்த லஞ்சம், மற்ற மற்ற பிரச்சனைகள், வீண் ஆசைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து நேர்மையாக செயல்படுகின்ற போது நன்மைகள் கிடைக்கும். இல்லை என்றால் வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இது சனி பகவான் கொடுக்கின்ற பலன் 2025க்கு ரிஷபராசினருக்கு. அடுத்த பலன் ராகு கேது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலன்களை ராகு பகவான் வழங்கி கொண்டிருக்கிறார். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, சமாளித்துக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை யாரால இருக்குன்னா ராகு பகவானா தான். இப்போ 11ஆம் இடத்து ராகு யோக பலன்களை அதிகரித்து கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய நிலையை உயர்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறார். என்ன தேவையோ அதை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ உங்களுடைய உயர்விற்கும் முயற்சிக்கும் இப்பொழுது காரணமாக இருப்பவர் ராகு பகவான். அந்த ராகு பகவான் மே மாதம் 26ஆம் தேதி இடம் மாறுகிறார்.
27ஆம் தேதி முதல், மே 27 முதல் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் சனி பகவானுடன் இணைந்து. பொதுவா காரகம்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு என்னென்ன காரகம் இருக்கிறதோ அந்த காரகம் தான் ராகு பகவானுக்கு. அப்போ அதன் பிறகு மே மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசினர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு செயலிலும், குறிப்பாக உத்தியோகத்தில், பார்த்து வருகின்ற தொழிலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் கேது பகவான் இப்பொழுது சஞ்சரித்து வருகின்ற இடமும் சாதகமாக இல்லை. எப்போ? இப்போ. அப்போ மே மாதம் 26ஆம் தேதி வரை 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் கேது பகவான். அப்ப குழந்தைகளை பத்தி ஒரு கவலை, சொத்துக்கு பத்தி கவலை, கொஞ்சம் எல்லாமே நெருக்கடி, மனதில் குழப்பம் எல்லாமே இப்ப இருக்கு. இதன் பிறகு மாற்றம் வருமானு பாத்தீங்கன்னா அதே மே 27ஆம் தேதி கேது பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அந்த சுகஸ்தானத்திற்கு சனி பகவானின் பார்வையும் இருக்கிறது. அப்போ உடல் நிலையில் கூடுதலாக கவனம் செலுத்தி வர வேண்டிய நிலை மே மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசினரான உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இந்த 4 வலிமையான கிரகங்களால் உண்டாக்கிடக்கூடிய பலன்களாக இருக்கின்ற போது குரு பகவான் உங்களுக்கு ஆண்டு முழுவதுமே சாதகமாக இருக்கிறார். பயமே தேவையில்லை. இதற்கு மேல ஒரு கிரகம் சாதகம் செய்ய வேண்டும் என்றால் ராஜ கிரகமான சூரிய பகவானுடைய சஞ்சார நிலை 363 நாட்களில் 364 நாட்களில் 120 நாட்கள் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருக்கிறார் சூரிய பகவான். சூரிய பகவான் 3ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கின்ற போது எல்லா விதமான சங்கடங்களையும் விலக்கி வைத்து விட்டு செல்வார். அத்தனை யோகங்களையும் உங்களுக்கு வழங்குவார். பதவியில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்குவார். வேலைக்காக முயற்சித்துக் கொண்டவர்களுக்கு வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுப்பார். எந்த மாதத்தில் ரிஷபராசினருக்கு 2025 மாசி மாதம், பங்குனி மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம், இந்த 4 மாதங்களும் அற்புதமான மாதங்களாக இருக்கும். இங்கே 2 வித தகவல்களை மட்டும் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஜாதகத்தில் நேர்மறை பலன்களும் உண்டு, எதிர்மறை பலன்களும் உண்டு. இரண்டையும் நீங்கள் தெரிந்து கொள்வதால் உங்களுடைய வாழ்க்கை மிகச் சரியாக கொண்டு செல்ல முடியும். அதற்காகவே எல்லா விதமான பலன்களையும் Sun Astro TV உங்களுக்கு வழங்குகிறது. இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொண்டு, குறிப்பினை எழுதி வைத்துக் கொண்டு 2025 கொண்டு செல்லலாம். அது உங்களுக்கு மேலும் நன்மை அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.